Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக ஹை வோல்டேஜான ஒரு ட்ராக்காக போயிட்டு இருக்கிறது தான் நம்மளோட சிந்து பைரவி சீரியல். சீரியலில் மேரேஜ் எப்படி நடக்க போகுது அப்படிங்கிற பெரிய ஒரு கேள்வி வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. மறுபடியும் பேக் டு ஃபார்மாக இந்த மூணு பேரோட காம்போ வந்து இணைஞ்சிருக்கு. எஸ், ஈரமான ரோஜாவே சீசன் 1 இருக்கு இல்லையா, அதில் வந்து இணைஞ்ச இந்த காம்போ மறுபடியும் இணைஞ்சிருக்காங்க. திரவியம், ராகுல், பிரவீன் இவங்க மூணு பேருமே ஈரமான ரோஜாவே சீசன் 1ல் வந்து நடிச்சிருந்தாங்க. இதில் பிரவீனும் சரி ராகுலும் சரி கொஞ்சம் நெகட்டிவ் கேரக்டர் மாதிரி தான் பண்ணியிருந்தாங்க. இப்போ இதில் வந்து ரொம்பவே நெகட்டிவான ஒரு கேரக்டர் தான், ஏதோ கலந்தெல்லாம் கொடுக்குற மாதிரி ப்ரமோலாம் வந்திருந்தது, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது மட்டும் கிடையாது, நம்ம ஹீரோ வந்து அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து சம்திங் ஸோ அன்எக்செப்டட் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா போலீஸ் அவங்கெல்லாம் வந்திருக்காங்க, அந்த ஜீப்பெல்லாம் நின்றுட்டு இருக்க மாதிரி இருக்குது. எதிர்பார்க்காத ஒரு விஷயம் வந்து நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து அந்த சிவா கெட்டப்பில் தான் இருந்துட்டு இருக்காரு. சிந்து பைரவியோட ஷூட்டிங் தான் ரொம்பவே பரபரப்பாக போயிட்டு இருக்கு. என்னவா இருக்கும், போலீஸ்லாம் வந்திருக்காங்க, இங்கே வந்து சிவா தலையில் கை வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காரு. பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா அந்த மண்டபத்தோட வாசலோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. இந்த மேரேஜில் தான் ஏதோ பிரச்சனை ஆகிட்டு போலீஸ் அரெஸ்ட் பண்ணுற மாதிரி சீக்வன்ஸ் வருது போல இருக்கு. மேபி அவங்களோட அண்ணா இருக்கார் இல்லையா ஆறுமுகம், அவரை ஏதாவது அரெஸ்ட் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்களா, சிந்துவோட பிளானாக இருக்குமா இது, அந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்குது. என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியல. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், போலீஸ் ஜீப்பு அந்த இதெல்லாம் இருக்குது. இங்கே ஏதோ நடக்குது அப்படிங்கிறத மட்டும் ஷேர் பண்ணிருக்காரு நம்மளோட ஹீரோ. என்ன அப்படிங்கிறத மட்டும் ஷேர் பண்ணல. இந்த மேரேஜ் சிந்துவுக்கும் சிவாவுக்கும் தான் நடக்க போகுது. எப்படி நடக்க போகுது அதுதான் அதில் ஒரு பெரிய ட்விஸ்ட்டு. ஹீரோயின் ரொம்பவே கொஞ்சம் அடமெண்ட்டாக இருக்காங்க ஹீரோவை கல்யாணம் பண்ணிக்கணுன்ட்டு.